Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு கொழுக்கட்டைங்க. நிறைய விதமான கொழுக்கட்டை பண்ணியிருப்போம். ஆனால் இந்த மாதிரி கோதுமை ரவை, வெள்ளரிக்காய், பாசிப்பருப்பெல்லாம் சேர்த்து கண்டிப்பாக பண்ணியிருக்கவே மாட்டீங்க. ரொம்பவே ஹெல்த்தியாக ஆனால் ரொம்ப சுலபமாக பண்ணுற கொழுக்கட்டைங்க இது. சூப்பரான இந்த கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிறத தட்டி விடுங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இதுக்கு ஒரு கப் அளவு கோதுமை ரவையை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதே கப்பில் அரை கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கிறோம். இப்போ இதை பல்ஸ் மோடில் வச்சு ஒரே ஒரு தடவை திருப்பினா போதும். ரொம்ப நைஸாக பண்ணிட வேண்டாம். பாருங்கள், இந்த அளவு இருந்ததுன்னா போதும். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானோடனே இப்போ இது கூட கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே கூடவே கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாய் பொடி பொடியாக கட் பண்ணது, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ பாருங்கள், இது கூட இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸ் வெள்ளரிக்காயை சீவி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து வதக்கிக்கலாம். வெள்ளரிக்காயை வந்து ரொம்ப வதக்க வேண்டாம், சும்மா ரெண்டு தடவை அப்படியே லேசாக திருப்பி விட்டால் போதும். இப்போ இது கூட தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த கப்பில் தான் ஒரு கப் ரவை எடுத்திருந்தேன். ரவை எடுத்த அதே கப்பில் 4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். கடலை மாவு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் தண்ணி நல்லா இழுத்துக்கும். இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவு மட்டும் பாசிப்பருப்பை நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ 2 நிமிஷம் நல்லா கொதித்ததுக்கப்புறமா ரவையும் கடலை மாவும் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இது கூட சேர்த்து நல்லா அப்படி கிளறி விடலாம். ரவை சேர்த்தும் போது அடுப்பை சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டு மெதுவாக அப்படியே பாருங்கள், நல்லா அப்படியே கட்டி தட்டாமல் கிளறி விடணும். கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இது மேலே அப்படியே ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். இது கூடவே பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை இதையும் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா ஒரு தடவை கலந்து விடணும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இல்லை டின்னருக்கு எதுக்கு வேணால் செய்யலாம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ 5 நிமிஷம் கழித்து அப்படியே திறந்து பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக நல்லா இழுத்து ரவையும் நல்லா வெந்து பாசிப்பருப்பும் வெந்து வந்திருக்கு. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
கை பொறுக்கிற சூடு ஆற விட்டுட்டு அப்புறமா எடுத்து வேணுங்கிற ஷேப்பில் பிடிச்சி வச்சுக்கலாம். கொழுக்கட்டை ஷேப்லேயும் பிடிச்சிக்கலாம், இல்லை உருண்டை உருண்டையாகவும் வைக்கலாம், எப்படி வேணால் பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பாருங்கள், கொழுக்கட்டை ஷேப்பில் தான் வைக்கிறேன். எல்லாத்தையும் பிடிச்சி இப்போ ஒரு இட்லி தட்டத்தில் வச்சு ஆவியில் வேக வச்சு எடுக்கணும். 10 நிமிஷம் இருந்ததுன்னா போதும், ரொம்ப நேரம் விட வேண்டியதில்லை. இருக்கட்டும், 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா அப்படியே வெந்து வந்திருக்கு கொழுக்கட்டை சூப்பராக. அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு அப்புறமா எடுத்தோம்னா பாருங்கள், நல்லா இந்த மாதிரி சூப்பராக வந்திருக்கு. பாசிப்பருப்போடு சேர்த்து இந்த கொழுக்கட்டையை செய்யும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ரொம்பவே ஹெல்த்தியான இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.